Welcome to Rebeccal Recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்காள் ரெசிபியில் mutton குழம்பு எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் தனியா விதை, அதாவது கொத்தமல்லி விதையை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கூடவே கால் டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வறுத்து விட்டுக்கணும். வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வறுத்து விட்டாச்சு. இது கூடவே மூணு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே தேங்காய் பத்தை ஒரு ஆறு சேர்த்துக்கோங்க. அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட முந்திரி பருப்பு இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நெய்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அப்படியே இருக்கட்டும். ஒரு குக்கரை சூடுபடுத்திக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துட்டு எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டுக்கணும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டுக்கணும். இப்போது பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டாச்சு. கூடவே அரை கிலோ மட்டனை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க சிம்மிலே. நடுவில் ஒரு ரெண்டு மூணு தடவை கலந்து விடுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயாச்சு. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் இதோடு சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கறி மசாலா, ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள். உங்கள்கிட்ட கறி மசாலா இல்லைன்னா நீங்கள் மட்டன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தாங்க மூடி போடணும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ ஒரு கொதி வந்தாச்சு.
மூடி போட்டு விசில் போட்டுருங்க. அஞ்சு விசில் வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் நல்லா இறங்கினதுக்கப்புறம் தாங்க மூடி ஓப்பன் பண்ணணும். அப்படியே இருக்கட்டும். இப்போ அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் நல்லா இறங்கினதுக்கு அப்புறம் தாங்க நான் மூடி ஓப்பன் பண்ணினேன். இது கூடவே பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் தூவி விட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. Idli, dosa, pongal, puri, chapati, white rice இதோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.